சிந்திக்கணும். அப்படி சிந்திப்பை தூண்டுவதற்கு, ஒரு விழிப்புணர்வு பெற்ற சமூகமாக மாறுவதற்கு இந்த மண்ணில் தமிழ்நாடு முழுவதும் பயணித்து இந்த மக்களுக்கான போராட்டங்களை கையில் எடுக்கிறோம். ஏன் உங்க கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க கூட ஆந்திராவுக்கு கூலிக்கு வேலைக்கு போனாங்க. அவங்கள பிடிச்சி மரத்துல கட்டி வச்சு தீ போட்டு கொளுத்தி அவங்கள காக்கை குருவி சுடுவது போல சுட்டா 20 பேரை. எத்தனை பேரை சுட்டா? 20 பேரை. ஒரு மயில சுட்டா பாரஸ்ட் விட்டுருவானே? ஒரு மான வேட்டையாடினா விட்டுருவானே? சொல்லுங்க. காட்டுல விளையிற ஏதாச்சும் ஒரு மிருகத்தை தொட்டால் கூட வனத்துறையும் தமிழக அரசும் ஒன்றிய அரசும் நம் மீது வழக்கு போட்டு நம்மளை சிறைப்படுத்துகிறான். மயிலை தொட்டா 7 வருஷம் தண்டனைன்னு சொல்றான். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற 20 பேரை பிடிச்சிட்டு போய் கொத்தனார் வேலைக்கு போனவன், பிளம்பர் வேலைக்கு போனவன், சித்தாள் வேலைக்கு போனவன செம்மரம் கடத்த வந்தாங்கன்னு சொல்லி சுட்டு கொன்றான். தமிழ்நாட்டில் இருக்கிற 7 கோடி மக்களை உள்ளடக்கிய இந்த நிலத்தில் நான் சொன்ன 156 அரசியல் கட்சி என்கிற கட்சிகள் ஒரு கட்சிக்கார அந்த மக்களை கொன்னது தமிழர்கள் அல்லவா? உழைத்து சம்பாதிக்க போனவர்கள் அல்லவா? அவருடைய தாய் தாலியோடு இங்கு காத்திருப்பாளே, அவருடைய 10 மாதம் பெற்று சுமந்த தாய் இங்கு காத்திருப்பாளே என்று கவலை கொண்டு போராட முன்வரவில்லை. ஆனால் 150க்கு மேற்பட்ட அமைப்புகளை, கட்சிகளை, இயக்கங்களை ஒருங்கிணைத்து தமிழ்நாட்டின் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு அந்த 20 பேருக்கும் நீதி கேட்டு குடும்பத்திற்கு உரிய நிதியும் உரிய அரசாங்க வேலை வாய்ப்பையும் பெற்றுத்தந்த ஒரே ஒரு அரசியல் கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. ஆக எனதருமை இளைஞர்களே, அரசியல் அப்படின்னா ஏதோ நீங்க தூரமா ஒதுங்கி இருக்க கூடாது. நீங்க தூரமா ஒதுங்கி இருந்தீங்கன்னா கேணி பண்ண மாதிரி முடிச்ச வச்சு பிப்பாக்கிட்டு ஊர்த்தாலி இறங்குறவன், மணலை திருடுறவன், மலையை குடஞ்சி வெடி வச்சு தகர்த்து சம்பாதிக்கிறவன், 1000 கோடி 2000 கோடி 5000 கோடி ஊழல் செய்கிறவன், இவர்கள் கையிலே அதிகாரம் சென்றுவிடும். இவர்கள் கையிலே அதிகாரம் சென்றால் இவர்கள் இன்னும் எப்படிலாம் திருடலாம், எப்படியெல்லாம் வாழலாம் சுகபோகமா என்றுதான் கணக்கு போடுவார்கள். ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த சிந்தனை கொண்ட அரசியல் களத்தில் ஒரு மாற்று சிந்தனையோடு, உழைக்கும் மக்களோடு, உழைக்கும் தொழிலாளர்களோடு, படிக்கும் மாணவர்களோடு, இன்றைக்கு விவசாய பெருமக்களோடு கைகோர்த்து ஒரு மாற்று அரசியலை நாங்கள் விதைத்து வருகிறோம். இன்னைக்கு 12 ஆண்டு காலமாக தமிழ்நாடு முழுவதும் இந்த கட்சி இந்த கொள்கைகளை சொல்லுகிறோம். நஞ்சில்லாத உணவு, இன்னைக்கு உணவே நஞ்சா இருக்கு குழந்தை செல்வங்களுக்கு. நோய் இல்லாத குடும்பமே இல்லை, நோய் இல்லாத மனிதர்களே இல்லை. ஆக நோய் இல்லாத வாழ்வு, நஞ்சில்லாத உணவு. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கடன் இருக்கக்கூடாது. கடன் இல்லாத வாழ்க்கை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இருக்க வேண்டும். நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற கருத்துக்களை, கொள்கைகளை, முழக்கங்களை முன்வைத்து தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக தமிழக வாழ்வுரிமை கட்சி பயணித்து வருகிறது.
எத்தனை டாஸ்மாக் கடைகள், எத்தனை ஆயிரம் தாய்மார்களின் தாலி அறுக்கப்படுகின்றன. ஆக தமிழக வாழ்வுரிமை கட்சி சொல்கிறது, தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது இல்லாத எல்லா கொடிய 3 வயசு குழந்தையை தூக்கி போய் கற்பழிக்கிறான்றாங்க. 7 வயசு குழந்தைய பாலியல் கற்பழிப்பு 7 பேர் 3 பேர் சேர்ந்துன்னு சொல்றாங்க. சொந்த அப்பாவையே உள்ள குடிக்கு காசு கேட்டு கொல்றான். சொந்த அம்மாவை கழுத்துல கிடக்கிறத மூக்குல இருக்கிறத கைட்டி கொடு, காதுல இருக்கிறத கைட்டி கொடுன்னு சொல்லி களை தூக்கி போட்டு கொல்றான். இந்த அநியாய அக்கிரம அட்டூழியங்களை ஒரு மனித மிருகமாக மாறி செய்கிறானே, அந்த போதை என்கிற போதை வாஸ்துகள் இந்த மண்ணில் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து வெகுமக்களை அணிதிரட்டி போராடுகிற கட்சி. வெறுமனே அறிவிட்டு போற கட்சி இல்ல. தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தான் டாஸ்மாக் கடைகளை அடித்து நொறுக்கி லைவ்ல அப்படியே பேஸ்புக்ல லைவா போட்டு இது எத்தனை ஆயிரம் குடும்பத்துடைய தாலி அறுக்குது இந்த டாஸ்மாக் கடை என்று சொல்லி என் கட்சி தோழர்கள் அடித்து நொறுக்கி இந்த கட்சியின் சார்பாக குண்டர் தடுப்பு சட்டத்தை சந்தித்த ஒரே கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. எல்லாரும் எப்படி பால் எடுக்கலாம், எப்படி பக்கத்துல சைனீஸ் கடை நடத்தலாம், எப்படி பார்ல மாமூல் வாங்கலாம் அப்படின்னு சிந்திக்கிற அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில் என் கட்சி என் தலைமையை ஏற்றுக்கொண்ட அந்த தம்பிமார்கள் இன்று கூட அந்த குண்டர் வழக்கை சந்தித்து சிறைக்கு சென்ற தயாநிதி என்கிற என் கட்சியுடைய ஒன்றிய செயலாளர் இன்றைக்கு 50,000 ஓட்டுகள் பெறுகின்ற மாவட்ட கவுன்சிலராக அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் மக்கள் ஓட்டு போட்டான். பரவாயில்லடா, ஒருத்தவன் தன்னை பத்தி நினைக்காம தான் பகுதியில் மக்கள் குடிச்சு குடிகாரனா மாறாங்க என்பதற்காக காவல்துறை வழக்கை போட்டாலும் போட்டுக்கணும்னு சொல்லிட்டு நேரடியாக தன்னுடைய பேஸ்புக் ஆன் பண்ணி லைவ் போட்டு இந்த கடையை அடைச்சு நொறுக்கிறான். அதுவே ஆதாரமாக கொண்டு காவல்துறை குண்டர் தடுப்பு சட்டத்துல போட்டாங்க. அவன் ஓடி ஒளியில, ஆம், என் மண்ணுக்காக, என் மக்களுக்காக, என் தலைவர் வேல்முருகனுக்காக நான் இதை செய்தேன் என்று சொல்லிவிட்டு ஒரு ஆண்டு காலம் குண்டர் தடுப்பு சட்டத்தை முத்தமிட்டவன் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொண்டன் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். சரி, கடையை அடிச்சு விட்டு எதிர்ப்பு பதிவு செய்யணும். அடுத்தது என்ன பண்ணோம்? இந்த கடைக்கு கொண்டு போய் கண்டெய்னர் கண்டெய்னர்லாம் லாரியில இறக்கணும். எதை? புல் பாட்டில, குவார்டர் பாட்டில. திண்டுக்கல்ல ஒரு பெரிய கண்டெய்னர் லாரி லட்சக்கணக்கான சாராய பாட்டில்கள், பிராந்தி பாட்டில்களோட போகுது. என் கட்சிக்காரர்கள் அருமை தம்பி திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் பெரியசாமி, அலெக்ஸ் போன்றவர்கள் ஒன்று சேர்ந்து அந்த லாரியை மறிச்சு இந்த லாரியில லட்சக்கணக்கான சாராய பாட்டில்களை எடுத்து தேசிய நெடுஞ்சாலையில உடைச்சி தீயிட்டு கொளுத்தினான். அதற்காக 6 பேர் குண்டர் தடுப்பு சட்டம். எத்தனை பேரு? 6 பேர். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஒரு பெரிய கட்சி தொண்டனாவது என் தாய்மார்களின் தாலி அறுக்கப்படுகின்ற இந்த சாராயத்திற்கு எதிராக போராடி ஒரே ஒரு கட்சி தொண்டன் குண்டர் தடுப்பு சட்டத்துல உள்ள போனான்னு சொல்லுங்க. மாகா ஈகாவில் இருந்த கோவகன் என்பவர் ஒரு பாட்டுக்காக உள்ள போனார்.
சாராய கடையை எதிர்த்து ஒரு பாட்டு பாடி, அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் சாராய கடைகளை அடித்து நொறுக்கி, சாராய சப்ளை செய்கிற லாரியில் சரக்குகளை இறக்கி தீயிட்டு கொளுத்தி ஒரு கட்சி குண்டர் தடுப்பு சட்டத்துல உள்ள போகுதுன்னா அது தமிழக வாழ்வுரிமை கட்சி. இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் பாக்குறாங்க, பாவம் அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, ஏதோ ஒண்ணு பேசுறாரு, ஏதோ கூட்டம் வந்திருக்கிறாங்க, இங்க இருக்கிற நம்ம நிர்வாகிகள் ஏதோ போய் உட்கார்ந்துட்டு கேட்டுட்டு வருவோம் அப்படின்னு இருக்கிறீங்க. தயவு செய்து அப்படி இருக்காதீங்க. அப்படி இருந்தா இங்க முள்ள மாதிரி முடிச்ச விஷயம் ஏரிகளும் இவன் தான் அதிகாரத்துக்கு வருவான். நாளைக்கு உங்களுக்கான ஒரு நல்ல தலைமைகள், மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு பெற்ற சமூகமா இருக்கணும். தேர்தல் நேரத்துல வந்து 5 வருஷம் ஆளு தொகுதிக்கே வந்திருக்க மாட்டான். திடீர்னு வந்து ஓட்டுக்கு 1000 தரம்பா, 500 தரம்பா, கோயில் வீடு தரம்பா, உங்க விஷயத்துக்கு 1 லட்சம் நிதி தரம்பா, நம்மால அவனை தூக்கி வச்சு கொண்டாடுவான். இங்க மண்ணுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக, தன் வேலை வாய்ப்புக்காக, விவசாயிக்காக, மீனவருக்காக, எல்லாவற்றிற்காக போராடுகிற அரசியல் இயக்கங்களை மறந்து விடுவார்கள். அப்படி மறக்க கூடாது. அப்படி மறந்து விடாமல் ஒரு விழிப்புணர்வு பெற்ற சமூகமாக இந்த தமிழ் சமூகம் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதையெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீங்க சிந்திக்கணும்.